வணக்கம், நான் டாக்டர் சௌமியா. நான் உத்திரமேரூரில் விஷ்ணு ஹெல்த் கேர்னு சொல்லி கிளினிக் வச்சுருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் வந்து எல்லாத்துட்டையுமே ஃபண்ட் வாங்கினதா சொல்லியிருந்தாங்க. பணம் கொடுக்கலன்றதையும் நான் சொல்லியிருந்தாங்க. ஏமாற்றிட்டேன், தலைமறைவாயிட்டேன், அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது. நான் வந்து இங்கே தான் இருக்கேன். எல்லா எங்கேயுமே தலைமறைவெல்லாம் ஆகலை. எனக்கு வந்து வாங்கின அமௌண்ட்டுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் நிறைய கேட்குறாங்க. அண்ட் மோர் ஓவர் எல்லாத்துட்டையும் எவ்வளோ வாங்கியிருக்கேன், எவ்வளோ கொடுத்துருக்கேன்றதுக்கான ரெக்கார்ட்ஸ் எங்கிட்ட இருக்குது. ஸோ நான் இதை வந்து இங்கே சப்மிட் பண்ணிடுவேன் இப்போது. அண்ட் ஒவ்வொருத்தர்ட்டையும் எவ்வளோ வாங்கினன்ற ரெக்கார்ட் இருக்குது. சுலோச்சனா அப்படின்றவங்க மூலியமாக தான் என்ன எனக்கு எல்லாத்தையுமே தெரியும். எல்லாருமே அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் தான். அண்ட் யாருமே என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவங்கலாம் கிடையாது. ஆஸ் போர்ட்ரே பண்ண மாதிரி யாருமே என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவங்கலாம் கிடையாது. ஸோ எல்லாருமே நெய்பர்ஸ் தான், தெரிஞ்சவங்க தான். சுலோச்சனான்றவங்க வந்து அவங்க கிட்ட இருந்து nine lakh seventy eight thousand four sixty rupees என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு நான் thirteen lakh seventy thousand five sixty eight நான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன். இவங்க இவங்க சுலோச்சனா. அண்ட் மைக்கேல்ன்றவர் வந்து டென் ருபி இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் எனக்கு கேஷ் கொடுத்தாரு. அவர் அவர் பேர் ரஞ்சித் குமார். அவங்க வந்து ரொம்ப அவங்க அண்ணா நவீன் ராஜ்ன்றவர் வந்து என்ன அங்கே போகவே விடாமல் அவ்வளோ த்ரெட்டன் பண்ணார் என்ன. ஸோ அங்கே கிளினிக் கிட்ட போகவே முடியலை என்னால். அண்ட் அவர் வந்து thirteen lakh seventy seven thousand கொடுத்துருந்தாரு. நான் twenty six lakhs nineteen thousand அவருக்கு நான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன். அண்ட் இவர் ராஜேஷ் கண்ணா அப்படின்றவரும் கமலேஷ் கண்ணா அவங்களும் ரெண்டு பேரும் பிரதர்ஸ் ஆக்சுவலி. ஸோ இவங்க வந்து டிஎம்கேல கவுன்சிலர் சன்னு. ஸோ அப்பப்போ கிளினிக் வந்து இந்த மாதிரி வருவார், கிளினிக்கை உடச்சிருவேன் அந்த மாதிரியெல்லாம் என்னை பயங்கரமாக த்ரெட் பண்ணார். அண்ட் அவர் அவங்க அந்த ரெண்டு பேர்த்தோட அக்கௌண்ட்டில் வந்து டோட்டலி சாரி ஒரே நிமிஷம் சாரி டோட்டலி அவங்க ரெண்டு பேர்த்தோட அக்கௌண்ட்டில் twenty three lakh forty three thousand three hundred என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து twenty five lakh forty two thousand nine hundred நான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன். அண்ட் முத்தமிழன் அப்படின்றவரும் என்னை அந்த சைட் கிளினிக் பக்கம் ஒரு நாள் போயிட்டு இருக்கிறப்போ வழிமறிச்சு என்னை அந்த சைடே போக விடாமல் ரொம்ப த்ரெட்டன் பண்ணாங்க. குழந்தைக்கெல்லாம் த்ரெட் இருந்ததுங்க. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ எல்லாத்துட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வெக்கேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வீடு வெக்கேட் பண்ணோம். கிளினிக் அங்கேயே தான் இருக்குது. So seven lakh forty thousand முத்தமிழன்றவர் கொடுத்துருக்காரு. நான் twelve lakh forty seven thousand two hundred and ten rupees அவருக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் ஆஸ் பர் இது. ஸோ எல்லாத்தோட ஃபோட்டோகிராஃப்ஸும் இருக்குது என்கிட்ட. எல்லாத்துக்கும் கொடுத்த எல்லாமே பேங்க் த்ரூ த்ரூ பேங்க் தான் நான் வாங்கினேன், த்ரூ பேங்க் தான் ரிட்டர்னும் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு மேலே என்கிட்ட கொடுக்கறதுக்கோ அவங்க கேட்கறதுக்கோ எதுவுமே கிடையாது. நான் எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா என்னோட நேம் இந்த மாதிரி ரெப்புடேஷனை ஸ்பாயில் பண்ணிட்டு இது வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.